Hello viewers, Nee Naan Kadhal today episode. அஞ்சலிக்கு வந்து ஜூஸ் எடுத்துகிட்டு வந்து தராங்க. அஞ்சலி ஜூஸ் குடிச்சு தான் அக்கா இந்த டேப்லெட் போட்டுக்கோங்க, கரெக்டாக நான் தான் டேப்லெட் தருவேன், சரி ஓகே அப்படின்வாங்க. அந்த டேப்லெட் அஞ்சலி கையில் கொடுக்கவும் உடனே ராகவ் வந்து தட்டி விடுறாங்க. என் அக்காவுக்கு டேப்லெட் கொடுக்க நீ யாரு, நீ எல்லாம் என் அக்காவுக்கு டேப்லெட் கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டாலும் சொல்லி பிடிச்சி அப்படியே பயங்கரமாக திட்டி விட்டுறாங்க. உடனே பாட்டி இருந்துட்டு டி ராகவ் என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னுவாங்க. இப்படியே பண்ணுவேன் சாரின்றாங்க. சாரியில் ஒரு வார்த்தை முடிஞ்சிருமா சொல்லு, நீ அவளை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திட்டு இருக்கன்றாங்க. நம்ம பேசுகிற வார்த்தைகளை அவங்க மனசை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துதுன்ட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் எதுவாக இருந்தாலும் பேசணும். இப்படி வந்து அவளை திட்டிட்டு இருக்க, ஏன்டா இப்படி இருக்க ராகவ், நீ பழைய மாதிரி இல்லை, நீ ரொம்பவே வந்து மோசமாக நடந்துக்கிறடான்றாங்க. பாருங்க அப்படி எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுறான்ட்டு. இங்கே பார், சாரியால் ஒரு வார்த்தையை சரி பண்ணிட முடியாது, கொஞ்சம் யோசிச்சு பேசு. இதெல்லாம் பார்க்க நான் உயிரோடு இருக்கு, இதெல்லாம் நினைக்கும் போது கஷ்டமா இருக்கு பாட்டின்றாங்க. பின்ன வேற என்னடா சொல்ல முடியும், இருக்கிறத தானே சொல்ல முடியுன்றாங்க. நீ பண்ற விஷயங்களும் அப்படிதான்டா இருக்கு, நான் உன்னை எப்படியெல்லாம் நினைச்சேன், ஆனால் நீ இப்படி இருக்கியேடா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சாரிக்கான்றாங்க. அபி அது எதுவும் நினச்சிக்காது அப்படின்னு சமாதானப்படுத்துவாங்க. அபி அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அஞ்சலி வா நீ உள்ள ரூம்ல ரெஸ்ட் எடுத்துட்டு அங்கேருந்து கூட்டிட்டு போயிடுறாங்க முரளிகிருஷ்ணா. அதுக்கப்புறமா எல்லாரும் அங்கேருந்து போனோடனே ராகவ் ஒரு நிமிஷம் உங்ககிட்ட பேசணும் சொல்லுங்க. இல்லை நான் இதை பேசக்கூடாது தான், ஆனால் இருந்தாலே என்னால் முடியல, ஏன் அபிகிட்ட இப்படி நடந்துக்கிறீங்க, அப்படி என்ன பண்ணிட்டா அபி, உங்ககிட்ட நல்லா பாசமா வீட்டில் எல்லாரையும் நல்லா தானே பார்த்துக்கிறா, அப்படி இருக்கும்போது ஏன் இப்படி பண்றீங்கன்னுவாங்க. உங்களை மாதிரி இல்லை அவ வேற மாதிரியான ஒரு பொண்ணுன்னு மனசுல நினைக்கிறாங்க. சொல்லுங்க, ஏன் எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க, அவளை ஏதாச்சும் ஒன்று சொல்லி அவள் மனசை நீங்க காயப்படுத்திட்டு இருக்கீங்க. நீங்க நினைக்கிற மாதிரி ஒன்றும் அவள் தப்பான பொண்ணு இல்லை, அவள் மனசுலயும் அதுலேயும் நல்ல ஒரு பொண்ணு, அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க ராகவன்னு சொல்லிட்டு சில விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. நீங்க என்ன சொன்னாலுமே அதை புரிஞ்சுப்பா, ஆனா அவ அந்த நிலைமையில இல்லைன்னு மனசுல நினைக்கிறாங்க. நீங்க அதை பத்தி யோசிக்காதீங்க. அதுக்கப்புறம் பாட்டி நான் பேசின தப்பா, நீ பேசின தப்பே இல்லை, ஒரு தங்கச்சிக்காக நீ போராடுற, அது கரெக்டு தான், நான் கூட இவ்வளோ தூரம் சொல்றேன், நீ ஏன்டா இப்படி இருக்க, இங்க பாரு அக்கா ஷினி அபிக்கிட்ட இது மாதிரி நடந்துக்கணும், அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற சரியா, அவ நம்ம வீட்டை நம்பி வந்திருக்கா, உன்னை நம்பி வந்திருக்காளா, நல்லா பார்த்துக்கணும், அதை விட்டுட்டு அவளை இப்படி கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி பாட்டியெல்லாம் வான் பண்ணுவாங்க. அவளை வெளியே கூட்டிட்டு போய் சமாதானப்படுத்தணுவாங்க. அப்புறமா ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது வா வெளியே போகலான்றாங்க. நான்லாம் வரல, திட்டுறதோ திட்டிட்டு வெளியே கூப்பிடுறீங்களா, பாட்டி தான் கூட்டிட்டு போக சொன்னாங்க, பாட்டி சொன்ன ஒரே காரணத்துக்காக வரேன்னு சொல்லிட்டு ஒரு கடைக்கு போயிட்டு பஜ்ஜி கடையில் நிப்பாட்டுறாங்க. நீங்க புரிஞ்சுக்கவே முடியல உங்களை, ஏன் நீங்க இப்படி வித்தியாசமா இருக்கீங்கன்றாங்க. இப்படி வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என் வீட்டு ஆளுங்க முன்னாடியும் பாட்டி முன்னாடியும் நீங்க நல்லவர் மாதிரி நடிக்கிறீங்க, ஆனா உள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளியே ஒண்ணு வச்சுட்டு ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, என் மனசை ரொம்ப காயப்படுத்திட்டு இருக்கீங்க, ஏன்னா உங்களை கல்யாணம் பண்ணோன்னு இருக்கு, இப்படி எல்லாம் வந்து நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க ராக்கி பாஸ், அது கடவுள் உங்களை மட்டும் ஏன் இவ்வளோ வித்தியாசமா படிச்சிருக்காருன்ட்டு எனக்கு சத்தியமா புரியலன்ட்டு ஃபீல் பண்ணி அவங்க மனசுல இருக்கிற எல்லா ஆகுதியும் வந்து சொல்லி அழுத்துட்டு இருப்பாங்க. உடனே அது பக்கம் திரும்பிட்டு இந்த அளவுக்கு என் அக்காவுக்கு துரோகம் பண்ணி உங்களுக்கு எப்படி மனசு வந்ததுன்ற மாதிரி தான் கோவப்படுவாங்க. நான் பேசிட்டே இருக்க அந்த பக்கம் திரும்பிட்டு இருக்கீங்க, இப்போ என்ன சொல்லணும், நீங்க பண்றதே சரியில்லை, இன்னும் 2 பஜ்ஜி எக்ஸ்ட்ரா கொடுங்க அவளுக்குன்னு அது கோவத்தை பஜ்ஜி நல்லா சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.